ஒரு பிறவி குருடன் சொன்ன சுவிசேஷத்தை கேட்டீர்களா? எல்லாரும் கூப்பிட்டு கேட்கிறாங்க, சொல்லு சொல்லு, அவர் யாரு? இங்க பாருங்க, எனக்கு அவர் யாரெல்லாம் தெரியாது. நேத்து வர என் கண்ணு இருளா இருந்துச்சு, இன்னைக்கு எனக்கு கண்ணு தெரியுது. இது இது நான் இது அவன் அனுபவித்த காஸ்பல். நேத்து வர நான் இருள்ல இருந்தேன், இன்னைக்கு நான் வெளிச்சத்துல இருக்கிறேன். ஆமா, இயேசுவை பற்றி சொல்ல ஹீப்ரு கிரீக் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தாலே சிலரை, இங்க வந்து நிறைய பேர்ல சிலரையாவது நான் அக்கினி நின்று சிலரையாவது நான் வந்து காப்பாற்றணும், சிலரையாவது நான் சொல்லியிருக்கணும், நாலு பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்லியிருக்கணும். எனக்கு சொல்ல தெரியல, ரெண்டு கைப்பிரதியாவது கொடுக்கணும், ஏதோ ஒரு விதத்துல நான் கிறிஸ்துவ வெளிப்படுத்தணும். பவுல் சொல்றாரு, அப்படி இருந்து சகோதரரே, புறஜாதியாராகிய பலி பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு, அடுத்த வார்த்தையை பாருங்கள், தேவனுக்கு பிரியமான பலியாகும்படிக்கு. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, தேவனுக்கு பிரியமான, தேவனுக்கு பிரியமான பலியாக என்ன செய்யணும்? அவர் சொல்றார், நான் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை நடத்தும் ஆசாரியனா இருந்து அப்படிங்கிறார். சுவிசேஷம் சொல்றவங்க நம்ம வர்ஷிப் பண்றோம், ஜெபம் பண்றோம், எல்லாமே பண்றோம். இதுல எல்லாம் கர்த்தர் பிரியப்பட இல்லையா கேட்டா பிரியப்படுறார். ஆனா இதை விட அவருக்கு பிடிச்ச ஒரு பலி இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம இன்னொருத்தங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்வது. ஆமென். வாலிபர்கள் இருக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறீங்க. எவ்வளவோ எங்களுக்கு அன்னார தெரியும், இன்னார தெரியும், அவங்கள தெரியும், இவங்களை தெரியும், அதெல்லாம் மேட்டர் இல்ல. அவங்களுக்கு நம் மூலமா இயேசுவை தெரியுமா? இங்க பாருங்க, என் போனை பாருங்க, இவங்க கான்டாக்ட் இருக்கு, அவங்க கான்டாக்ட் இருக்கு, எதுக்கு? நம் மூலமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில. பவுல் பவுல ஏன் பவுலே வெக்கப்படாம இந்த ஊழியம் செய்றீங்க? ஏன்னா நான் தேவனுக்கு பிரியமான பலியாக முடிக்கும். சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமை. நாளைக்கு கர்த்தர் என்ன அங்க கொண்டு போய் நிறுத்தும் போது கர்த்தர் என்கிட்ட கேட்பார், உனக்கு நான் கிருபை தந்தேனே, உன் கூட வேலை பார்த்தவங்களை அக்கினி நின்று தப்பு வைக்க கிருபை தந்தேனே, உன் கூட பிறந்த சகோதரனை சகோதரி அக்கினி நின்று தப்பு வைக்க கிருபை தந்தேனே, உன் சொந்தக்காரங்களை அக்கினி நின்று தப்பு வைக்க கிருபை தந்தேனே, உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களை அக்கினி நின்று தப்பு வைக்க கிருபை தந்தேனே. எப்படி தப்பு வைக்க முடியும்? பக்கத்து வீட்டுக்காரங்க கூட அஞ்சு வருஷமா சண்டை, எப்படி தப்பு வைக்க முடியும்? அப்ப நம்ம கிருபையை போக்கடிக்கிறோம், ஆயிரம் நியாயம் சொல்லிட்டு இருக்கிறோம், தப்பு வைக்கலையே.